அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ வந்துட்டு எஸ்ஜே ஆரி வகுப்பு சார்பாக வந்துட்டு கடைசியாக வந்து நாம் ப்ளவுஸ் ஒர்க்குக்கு வந்துட்டு என்னென்ன பண்ணுவோமோ அதை தான் நாம் வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன மெட்டீரியல் நமக்கு வேணும், ப்ளவுஸுக்கு வந்துட்டு எத்தனை மீட்டரில் துணி எடுக்கணும், அதை எப்படி நம்ம வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி ப்ளவுஸுக்கு மாற்றுறது, அத்தனையுமே ஒரு டிசைனை எடுத்தாச்சுன்னா அந்த டிசைனை வச்சு நாம் வந்துட்டு எப்படி அதை வந்துட்டு ப்ளவுஸு அப்படின்னா கிளாத்துக்கு, நம்மளோட மெட்டீரியல் கிளாத்துக்கு மாற்றுறது எப்படி என்கிறது ஏ டு இசட் வரைக்கும் ஒரே வீடியோவில் நம்ம வந்துட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? தொடர்ந்து வந்துட்டு இந்த வீடியோவை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்துட்டு ஆரி சம்மந்தமான எல்லா வீடியோ பதிவுகளும் கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நாம் வந்துட்டு எடுத்திருக்கக்கூடிய டிசைன் வந்துட்டு இந்த மாதிரியான டிசைன் தான் நாம் வந்துட்டு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஓகேவா? இப்போது இந்த டிசைனை வந்துட்டு எப்படி வரையணும், எப்படி இதை வந்துட்டு நாம் ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான் நாம் வந்துட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போது இதில் வந்துட்டு என்னென்ன வருதுங்கிறத ஃபஸ்ட்டு வந்துட்டு நோட் பண்ணிக்கிடணும். ஓகேவா? இப்போது இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃப்ளவர் வருது, அதுக்கப்புறமா வந்துட்டு லீஃப் வருது, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஷேப்பில் வரக்கூடிய ஒரு கொடி மாதிரி வருது. ஓகேவா? அப்போ மூணு டிசைன் வந்துட்டு நாம் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி தான் எடுக்கணும். அப்படின்னா எல்லாமே ஒன்றே மாதிரி இருக்கணும். அதுக்காக நாம் ஒன்றே மாதிரி தான் நம்ம வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஃப்ளவரை வந்துட்டு நாம் வரைஞ்சி எடுத்துக்கிடணும். ஓகேவா? வரைஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு ஷேப்பை வெட்டி எடுத்துக்கிடணும், வரைஞ்சி வெட்டி எடுத்துக்கிடணும். அப்படி இல்லைன்னா என்னால் வரைஞ்சி வந்துட்டு வெட்ட முடியாது, அப்படி இல்லைங்கிறவங்க வரைஞ்சி வெட்டி எடுக்க வேண்டாம். ட்ரேசிங் ஷீட்டில் வந்துட்டு நாம் வரைஞ்சி அதை வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுத்தால் போதும். ஓகேவா? இப்போது இந்த டிசைனை வந்துட்டு எப்படி நாம் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணுறதுங்கிறத சுருக்கமான ஒரு விளக்கத்தோட பார்ப்போம். ஓகேவா? நம்மளோட ட்ரேசிங் ஷீட்டு வந்துட்டு இதுதான். ஓகேவா? கார்பன் ஷீட் வேறு, ட்ரேசிங் ஷீட் வேறு. இப்போது இதில் வந்துட்டு நாம் என்ன பண்ணுவோம், ஒரு சின்னதாக ஒரு குட்டியோண்டு ஒரு ஃப்ளவரும் அதில் எடுத்துருக்கக்கூடிய ஒரு டிசைனை வந்துட்டு நம்ம இதில் எடுப்போம். எடுத்துட்டு அதை எப்படி நம்ம வந்துட்டு பேப்பருக்கு மாற்றுறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போது இதில் வந்துட்டு நாம் அந்த ப்ளவுஸில் எடுத்துருக்கக்கூடிய சேம் அந்த ஃப்ளவரை தான் நான் வந்துட்டு வரைஞ்சி எடுக்கிறேன். சரியா? உங்களோட பார்வைக்கு கணக்காகவே இப்போ வந்துட்டு நான் அதை வரைஞ்சி எடுக்கிறேன். சிம்பிளான ஒரு டிசைன் தான். நமக்கு வரைய தெரியுதுன்னா ஒரே மாதிரி என்னால் வரைய முடியும் அப்படின்னு சொல்லி உள்ளவங்க வந்துட்டு கரெக்டாக வந்து நோட் பண்ணி எடுத்தா. இப்போ இதில் வந்து நாம் ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவரோட ஃபைவ் பெட்டல்ஸ் வரக்கூடிய ஒரு ஃப்ளவரை தான் நம்ம வந்துட்டு ட்ரா பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேவா? எப்படி வரையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏற்றாற் போல் வரைஞ்சி எடுத்துக்கிடணும். ஃபைவ் பெட்டல் ஆனாலும் சரி தான், சிக்ஸ் பெட்டல்ஸ் ஆனாலும் சரி தான்.
என்ன அளவில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கிடணும். அளவு வந்துட்டு நமக்கு மாறுபடுது. இது ஜு ஜஸ்ட்டு வந்துட்டு நமக்கு இப்போது இதில் ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக மட்டும்தான் இது வந்துட்டு இந்த மாதிரி வரைஞ்சி எடுக்கிறது. சரியா? வரைஞ்சிருக்கக்கூடியது உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? இந்த மாதிரி நான் வரைஞ்சி எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு இனி இதில் tracing ஷீட் வச்சு, கார்பன் ஷீட் வச்சு அதை வந்துட்டு எப்படி நம்ம பேப்பரில் மாற்றி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நான் வந்துட்டு ஒரு ஒயிட் ஷீட் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்துட்டு கார்பன் ஷீட்டு, ஒயிட் கலர் தான் கார்பன் ஷீட்டு. கார்பன் ஷீட்டோட இந்த சொரசொரப்பான பகுதி வந்துட்டு பேப்பரில் ஓட்டுறது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வரைஞ்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பூ வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். வச்சுட்டு இதை வந்துட்டு வரைஞ்சி எடுத்துக்கிடணும். ஓகேவா? அப்போது நம்ம இதை வந்துட்டு வரைஞ்சாச்சு. இது வந்துட்டு ட்ரேஸ் ஆகிருக்கா என்னங்கிறது பார்ப்போம். பார்த்தீங்களா, ட்ரேஸ் ஆகிருக்கு. எல்லோ கலரில் தெரியுது. உங்களுக்கு தெரியுதா என்னங்கிறது எனக்கு தெரியல, பார்த்துக்கோங்க. இந்த இருக்குது. ஓகேவா? இந்த இருக்குது, இந்த எல்லோ கலரில் இந்த இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்கக்கூடியது. கார்பன் ஷீட்டு, அது மட்டும் இல்லை, tracing பேப்பர், கார்பன் ஷீட்டு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஒயிட் பேப்பர். ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு இதை கரெக்டாக அச்சு மாறாமல் வரைஞ்சி எடுத்துக்கிடணும். ஓகேவா? இந்த மாதிரி அழகாக வந்துட்டு சூப்பராக வரும். டிசைனை வந்துட்டு இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஒயிட் பேப்பரில் வந்துட்டு இதை மாற்றி எடுத்துக்கிடணும். ஓகேவா? இந்த ஒரு ஃப்ளவர் வச்சு தான் நாம் வந்துட்டு டோட்டல் ஃப்ளவரையும் வரைய போகிறோம். சரியா? இப்போது அது எப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ நாம் வந்துட்டு அந்த ப்ளவுஸில் இருந்தது மாதிரியே அந்த கொடி எல்லாமே நம்ம வந்துட்டு வரைஞ்சி இதை வந்துட்டு எடுத்திருக்கோம். இப்போது இதை வச்சு தான் நாம் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஓகேவா? அப்போது என்ன எத்தனை எத்தனை டிஸ்டன்ஸில் அந்த ஃப்ளவர் வந்துட்டு வருங்கிறத நம்ம வந்துட்டு கணக்கு போட்டு தான் இந்த ஃப்ளவரை வந்துட்டு அதில் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ம் சரியா? இப்போது அதுக்கு தேவையானது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கக்கூடிய கழுத்தெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கு. சரியா? ஃப்ரண்ட் நெக்கும் பேக்கு நெக்கும் நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம். இது வந்துட்டு வரைஞ்சி வச்சுருக்கு. இப்போ இதில் தான் நம்ம வந்துட்டு இதை ட்ரேஸ் பண்ணி எடுக்க போகிறோம். சரியா?
இப்போ வந்து இதில் இந்த சென்டர் பாயிண்ட், நம்மளோட நெக் பாயிண்டில் வந்துட்டு சென்டர் பாயிண்ட்டு இதுதான். அப்போது சென்டர் பாயிண்டில் வந்துட்டு நேர் பகுதியாக தான் வரும். சரியா? அப்போ இந்த ஃப்ளவர் வந்துட்டு நமக்கு நேர் பகுதியாக தான் இந்த இடத்துல வந்துட்டு கரெக்டாக வரும். அப்போ இந்த பகுதியை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி இதை தான் நம்ம வந்துட்டு இதில் வச்சு ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும். இப்போது அதுக்கு கனெக்ட் பண்ணி நம்ம வந்துட்டு tracing ஷீட் வந்து கார்பன் ஷீட் வந்துட்டு வைப்போம். இந்த ஷீட் இப்படி வச்சுட்டு நாம் வந்துட்டு இந்த ஃப்ளவரையும் இங்கே வைக்கணும். ஃப்ளவர் வந்துட்டு கரெக்டாக அந்த மேலே அந்த பாயிண்டில் இருக்கணும், பாதிக்கு பாதி. சரியா? கரெக்டாக பார்த்து வைக்கணும், அப்போ தான் ட்ரேஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்துட்டு பாதிக்கு பாதியாக வந்துட்டு, சரியா? ஓகேவா? இப்போ நம்ம வந்துட்டு அதை வரைஞ்சி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ரவுண்டை தான் போட்டு எடுக்கணும். சரியா? வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஒரு இந்த கொடியை வந்துட்டு சைடு திருப்பி வச்சு இந்த இடத்துல வரைஞ்சி எடுக்கணும். அதையும் அச்சு மாறாமல் தான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை எடுத்துட்டு இங்கே பார்த்து முதல்ல வரையணும். நம்ம வரைய முடியுதுன்னா வரைய முடியுது, வரைஞ்சி எடுத்துடணும். சரியா? வரைய முடியலைன்னு உள்ளவங்க மட்டும்தான் அந்த கொடியை வந்துட்டு மற்றபடி ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும். இப்போ இது வந்துட்டு பாதியை வந்துட்டு அரை வட்டத்தில் வந்துட்டு நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இதோட மீதி வந்துட்டு நமக்கு அடுத்த பக்கத்துக்கு வந்துட்டு கவர் ஆகிரும். சரியா? இது இவ்வளோ வந்துட்டு நமக்கு இந்த பக்கத்துக்கு வந்து கவர் ஆகிரும். இதுதான் சென்டர். சரியா? இதில் தான் தப்பு பண்ணக்கூடியது. இது தப்பு பண்ணினாச்சுன்னா நாம் வந்துட்டு ஸ்டிச் பண்ணும்போது இந்த ஃப்ளவர் வந்து இங்கே நிற்கும். ஓகேவா? அதே மாதிரி இந்த ஃப்ளவரை வந்துட்டு கொஞ்சம் நம்ம இந்த வள்ளி மட்டும் போட்டு விட்டுட்டு இந்த பக்கமும் போடலாம். சரியா? உங்களோட விருப்பம். இப்போ வச்சு ட்ரேஸ் பண்ணுறது சொல்லி தந்தாச்சு. இப்போ இந்த இதை வந்துட்டு இந்த கொடியில் இருக்கக்கூடியதை வந்து இப்போ இந்த கொடியில் வரக்கூடிய டிசைன் வந்துட்டு எனக்கு வரைய தெரியுது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த கொடியை வந்துட்டு இந்த மாதிரி இங்கே வந்துட்டு ஒரு ஃப்ளவர் வந்துடும். ஓகேவா? இப்படி தான் வந்துட்டு டிசைனை வந்துட்டு நாம் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்கணும். ஓகேவா? இவ்வளோ தான் சிம்பிளான ஒரு விஷயம். ட்ரேசிங் ஷீட்டும் கார்பன் ஷீட்டும் இருந்தாச்சுன்னா டிசைனை வந்துட்டு நாம் ஈஸியாக ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். ஆல்ரெடி இந்த வீடியோ வந்துட்டு பார்க்காதவங்க நெக் பாயிண்ட் நெக் பாயிண்ட் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கக்கூடியது ஆல்ரெடி வீடியோவில் பார்க்காதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே வந்துட்டு அந்த வீடியோவோட லிங்கை கனெக்ட் பண்ணி விடுறேன். சரியா? போய் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதை பார்த்தா தான் இது புரியும். சரியா? அதனால் கவனமாக பாருங்கள். ஓகேவா?
நாம் வந்துட்டு இப்போ இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. சரியா? அது வந்துட்டு உங்களுக்கு காமிச்சு தந்தது ஒரிஜினல் ஷீட் வந்துட்டு இதுதான். ஓகேவா? இதில் வந்துட்டு இப்போ தான் மார்க் பண்ணியிருக்கு. தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது இவ்வளோ வந்துட்டு நம்ம தையலுக்கானது. ஓகேவா? இந்த எழுதியிருக்கு தையலுக்கானது. அதுக்கப்புறம் இது இவ்வளோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு பீட்ஸு, அதுக்கப்புறமா லோடிங் வருது, அதுக்கப்புறமா பீட்ஸ் வருது. சரியா? அதுக்கப்புறமா இது வந்துட்டு ஒரு ரவுண்ட் சர்க்கிளில் வந்துட்டு ஹாஃப் சர்க்கிள் வருது. அதுக்கான டிசைனுக்கானது தான் இது. ஓகேவா? இப்போது இந்த டிசைனையும் பக்கத்தில் வச்சு இந்த மார்க்கிங்கையும் நான் சொல்லி தந்தேன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக தெளிவாக வந்துட்டு புரியும். சரியா? இப்போது இது வந்துட்டு நமக்கு இந்த இதுக்கானது. சரியா? இது இவ்வளவும் இதுக்குள்ளேயே நிற்கும். அதுக்கப்புறமா இந்த ஒரு பீட் வச்சு சர்க்கிள் வந்துட்டு நம்ம வளைச்செடுக்கக்கூடியது இதில் இவ்வளோதான் இதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃப்ளவர் டிசைன், இந்த ஃப்ளவர் டிசைனும் அதுக்கப்புறமா வரக்கூடியது இந்த கொடிவள்ளி எல்லாமே இதுதான். சரியா? அதனால் மார்க் பண்ணும்போதே கொஞ்சம் கவனமாக பார்த்து நிதானமாக பண்ணுங்கள். எந்த தப்பும் பண்ணாதீங்க. மார்க் பண்ணதுக்கு வி ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு புரியலைன்னா அதை ஒரு திரும்ப ஒரு தடவை கூட பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா?
நாம் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணுறது எப்படி, அதை வந்துட்டு எப்படி நாம் வந்துட்டு வரைஞ்செடுக்கலாம், அதை எப்படி நம்ம பேப்பருக்கு மாற்றுறது, எப்படி பேப்பரில் இருந்து வந்து கிளாத்துக்கு மாற்றுறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகேவா? இப்போ இந்த வீடியோவில் வந்துட்டு பேப்பரில் வந்துட்டு நம்ம இப்படி தான் இதை வந்துட்டு ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறோம். ஒரு ஃப்ளவரை வந்துட்டு எப்படி வரைகிறோம், அடுத்து அதோட கொடி எப்படி வரைகிறோம், ஒரு டிசைனை நம்ம எடுத்தாச்சுன்னா அது எந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்த்தாக வருது, எந்த அளவுக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு நம்மளால் கொடுக்க முடியுங்கிறது வந்துட்டு தெளிவாக வந்துட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோவை மிக்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வரக்கூடிய ஆரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்மளோட வீடியோவில் வந்துட்டு மோஸ்ட்லி வந்துட்டு வீடியோஸில் இருக்கக்கூடியது எல்லாமே ஆரி வீடியோஸ் தான். எல்லாமே தெளிவான பதிவாக தான் கொடுத்துருக்கேன். தெளிவாக ஒரு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாட்ச் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். Try to best level. Okay, thank you.